பரிகாரம் ஒண்ணு அ- அடிமையை விடுதலை செய்யணும். அதுக்கு வசதி இல்லை அப்படின்னு சொன்னா தொடர்ந்து ரெண்டு மாசம் நோன்பு வைக்கணும். ஒரு நோன்பு விட்டதுக்கு தொடர்ந்து ரெண்டு மாசம் நோன்பு வைக்கணும், அதான் பரிகாரம். இப்ப தொடர்ந்து ரெண்டு மாசம் நோன்பு வையின்னாங்க. அவர் எனக்கு அந்த அளவுக்குலாம் உடம்புல சக்தி இல்லைன்ட்டார். மூணாவது சொன்னாங்க, அறுபது ஏழைகளுக்கு உணவு கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அவர் சொன்னாரு, எனக்கு அந்த உணவு கொடுக்கக்கூடிய அளவுக்குலாம் எனக்கு வசதி இல்லை என்பதாக அவர் சொன்னார். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரமலானுடைய காலத்துல நோன்பை வைத்துக் கொண்டு நோன்பு முறித்ததற்கு உண்டான அஹ், பா- பாவமான காரியங்களை செஞ்சுட்டா அதுக்கு பரிகாரம் செஞ்சாகும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ரமலான் நோன்பு அல்லாஹ்விற்குரியது, அதை கவனமாக பார்த்து ப- நோக்க வேண்டும். அந்த நோன்பினுடைய காலங்களில் ஒவ்வொரு நோன்பாளிகளும் கவனமா இருக்கணும். எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா, யாராவது உங்கள்ட்ட சண்டைக்கு வந்தாங்கன்னு சொன்னா, வாண்டடா வேண்டுமே சண்டைக்கு வந்தா கூட.